Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஈஸியாக ஸ்பைசி அண்ட் கிறிஸ்பியான evening snacks ribbon pakkoda எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ribbon pakkoda செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பொரிகடலை 1 கப், அரிசி மாவு 3 கப், வெள்ளைப்பூடு 3லேருந்து 4, வத்தல் பொடி 1 ஸ்பூன், காயப்பொடி 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் பொரிகடலை, வெள்ளைப்பூடு, வத்தப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். பவுடர் பண்ண பொரிகடலையை இதை போல் சலிக்க போகிறோம். இது கூடவே 3 கப் அரிசி மாவையும் சேர்த்து சலிச்சு எடுத்துக்க போகிறோம். சலிச்சு எடுத்த அரிசி மாவு பொரிகடலை மாவோட 1 ஸ்பூன் காயப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ribbon pakkoda செய்ய எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவில் சூடான எண்ணெய் 2 கரண்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாக ஆட் பண்ணதுனால நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியாது, பட் நம்ம ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கிடணும். மாவோட பதம் இதை போல் இருக்கணும். பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதிர்க்க வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். தண்ணியை குபுக்குன்னு மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இதை போல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுருங்க. மாவு பிசையும் போது ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். இப்போது கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி அச்சில் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். ஆல்ரெடி நம்ம எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டோம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அச்சை ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ribbon pakkoda ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மறுபக்கம் மெதுவாக திருப்பி விடுங்க. pakkoda நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு அந்த பொரியிற சத்தம் நல்லா நின்றும், பக்கோடாவும் அடியில் தங்கிரும். இதை வச்சே நம்ம கெஸ் பண்ணிடலாம் pakkoda கரெக்டாக வெந்திருக்குன்னு. நல்லா வெந்ததும் இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டி அண்டு ஸ்பைசியான pakkoda வீட்டிலையே ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கடையிலலாம் வாங்காமல் வீட்டிலையே இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலையே செஞ்ச இந்த ribbon pakkoda எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதை போல் வீடியோஸ் மேலும் மேலும் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.